வெல்கம் டு அவர் சேனல் மோட்டிவேட் அவர் சோல் பிளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல் போய் பேசுற போது மாதா பிதா குரு தெய்வம் இனிமே தேவையா அப்படின்னு கேக்குறாங்க கேக்குறாங்க மாதா பிதா கூகுள் தெய்வமே போறாதான்றாங்க இப்போ கூகுள் தான் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குது எது வேண்டும் என்றாலும் டெக்னாலஜி இஸ் தேர் டு ஹெல்ப் யூ அப்போது ஆசிரியர் தேவையா என்ற கேள்வி வருகிறது இப்போ நாமெல்லாம் இந்த கேள்வியை நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் நாங்கள் வீட்டில் கேட்டால் குன்ற கேள்வி கேள்வி கேட்டு தொலைச்சிரும் அப்படின்னா நாங்கள் கேள்வி கேட்க மாட்டோம் வீட்லேயும் கேட்க மாட்டோம் ஸ்கூலில் தப்பித்தவரை கூட கேள்வி கேட்க மாட்டோம் நாங்கள் எந்திரிச்சு கேள்வி கேட்டாலே எங்கள் மிஸ் உட்காரு உக்காரு உனக்கு மாத்திரம்தான் விளங்கலை அத்தனை பேருக்கு விளங்கியிருக்குன்னா அவ்வளோதான் நம்ம கேட்கவே பயமாக இருக்கும் ஆனால் நம்ம பிள்ளைங்கள்ட்ட நம்ம அப்படி சொல்லிட முடியும் இங்கே பிள்ளைங்க கம்மியாக தான் இருக்காங்க அப்போ அம்மாக்கள் நிறைய பேர் இருக்கீங்க சொல்லுங்க நம்ம அப்படி சொல்லிட முடியுமா அல்ல கேள்வி கேட்க கூடாதுன்னா கேட்பேன் நீ பதில் சொல்லு அவர்கள் முன்னால் பதில் சொல்லுகிற அறிவை நாம் வளர்த்து கொள்ளாவிட்டால் அவர்கள் முன்பு பொருளற்றவர்களாக நாம் நிற்போம் பொருளற்றவர்களாக நிற்போம் இந்த கேட்கிற கேள்வியை உள்வாங்கிக் கொண்டு நீ கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்குடா கண்ணு அப்ப ஆசிரியர் எதுக்கு கூகுள விட சேட் ஜிபிடி இப்ப அடுத்த லெவல்ல இருக்கு இப்ப இங்க வர்றதுக்கு முன்னாடி சேட் ஜிபிடில நான் ஒரு கேள்வி கேட்டேன்

ஆசிரியர் கூகுளும் எல்லா பதில்களையும் கொடுத்து விடும் என்றால் ஆசிரியர் குரு என்பவர் எதற்கு கேள்வியை வாங்கிக்கணும் அதுக்கப்புறம் நாம யோசிச்சு என்ன பதில் என்றால் கூகுளோ டெக்னாலஜியோ சாட் ஜிபிட்டியோ உங்களுக்கு சிந்தனையை கொடுக்கும் ஆனால் ஒரு குரு மாத்திரம் தான் சிந்தித்தலை கொடுப்பார் பதில் டெக்னாலஜில இருந்து கிடைக்கும் ஆனா கேள்வி கேட்க வேண்டிய அந்த அடக்கத்தையும் அந்த ஆர்வத்தையும் ஒரு குரு மாத்திரம் தான் நமக்கு கொடுக்க முடியும் அதனால்தான் வேற எந்த மண்ணிலும் இல்லாத அளவு இந்த மண்ணில் குரு பரம்பரை என்பதற்கு ஒரு மரியாதை உண்டு ஒரு மகத்துவம் உண்டு இதோ இங்கே அயோத்தியில இருக்கிற ராமர் கோவிலினுடைய மிக அழகான வடிவம் இருக்கின்றது ராமருக்கு சீதையை பெண் கேட்டு விஸ்வாமித்திரர் போனர் தெரியல இங்க கதை ராமாயண கதையில் சொல்ற அளவு எனக்கு டைம் இல்லை சீதையை பெண் கேட்டு விஸ்வாமித்திரர் போனா ஏன்னா இவர் தான் வில்ல முறிச்சிட்டார் இவருக்கு தான் கொடுக்கணும் ஆனாலும் சீதையினுடைய அப்பாவுக்கு ஒரு சின்ன தயக்கம் எல்லா அப்பாவுக்கும் இருக்கும் தானே எந்த அப்பாவுமே தன்னுடைய மாப்பிள்ளை தன் பெண்ணுக்கு முழு தகுதியானவர்னு நம்பவே மாட்டார் எல்லா அப்பாவும் ஏதோ பரவாயில்ல பத்து கேட்டு பழுதில்லை என் பொண்ணளவு இல்ல இருந்தாலும் இப்படித்தான் எல்லா அப்பாவுமே நினைப்பாங்க ஏன்னா அவர்களை பொறுத்தவரையில் அவர்களினுடைய சாம்ராஜ்யத்தினுடைய மகாராணியாக இருப்பது வீட்டுக்காரமா இல்ல மகள் தான் எப்பவும் அப்ப ஜனகருக்கு ஒரு சின்ன தயக்கம் இவ்வளோ அழகா இருக்காரு வில்ல முறிச்சிருக்காரு ஒரு பெரும் சாம்ராஜ்யத்தினுடைய பட்ட அரசராக போகிற இடத்திலே இருக்கிறார் அப்ப என்னங்க தயக்கம் இருக்கும் ஒரே ஒரு தயக்கந்தான் ஏன்னா ராமனுடைய தந்தைக்கு பல மனைவிகள் அப்போ ஜனகருக்கு ஒரு சின்ன ஒரு உறுத்தல் மகன் இப்படியா அப்படியா எப்படி இருப்பாரு இருக்கும் தானே நியாயம் தானே அப்போ அதை அவர் வாயால் சொல்லாமலேயே அதை புரிந்து கொண்ட விஸ்வாமித்திரர் பதில் சொல்லுகிறார் தயரதனுடைய பையன்தான் ஆனால் வசிட்டனுடைய மாணவன் இந்த ராமன் என்று பதில் சொல்லுகின்றான் ஒரு கேள்வி கேகாமடி பொண்ண கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு ஜனகர் என்னென்றால் யார் குருவோ மாணவன் அந்த குருவை போலத்தான் இருப்பான் இப்ப இந்த குரு பரம்பரையை பாருங்க ராமகிருஷ்ண பரமாம்சர் அவருடைய மாணவர் விவேகானந்தர் விவேகானந்தரனுடைய மாணவி சகோதரி நிவேதிதா நிவேதிதாவினுடைய மாணவர் தான் மகாகவி பாரதியார் இந்த குரு பரம்பரையை பார்த்தால் தெரியும் இந்த மண்ணினுடைய வித்து எப்படி முளைத்து வரும் என்பது நமக்கு தெரியும் சகோதரி நிவேதிதா இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரை பத்தியும் சொல்றதுக்கு எனக்கு நூறு கதைகள் இருக்கு ஆனால் நேரம் இல்லை இன்னொரு சந்தர்ப்பத்தில் ஒவ்வொருவரும் பேசப்பட வேண்டியவர்கள் ஒவ்வொரு வாழ்வையும் வாழ்வும் ஏமா நீங்களா போய் சாப்பிட போய்கிட்டே இருந்தேன் அப்புறம் எப்படி ஒத்தையில் பேசுறத போறவங்க போயிருங்க நடுவில் நடுவில் கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இது ஒரு பேச்சாளருக்கு அது மரியாதையானது அல்ல அதனால் நான் ஒரு ரெண்டு நிமிஷம் இப்போ பேசாமல் இருக்கேன் போறவங்க போயிருங்க அதுக்கப்புறம் நான் பேசுகிறேன் அந்த ஆட்சிக்குலாம் ரொம்ப பசிக்குது அதனால் கிளம்பிடுச்சது ஏன்னா இது நெருக்கடியான நேரம் ஆனால் ஒரு பேச்சாளரை நீங்கள் கூப்பிட்டால் அவர்களுக்கான நேரத்தை கொடுக்க உங்களுக்கு மனம் இருந்தால்தான் பேச்சாளர் பேசுவார் இல்லைன்னா நாங்கள் எதுக்கு பேச போகிறோம் இது என்ன கிளாஸா நீங்கள் கேட்டாலும் கேட்காட்டாலும் டீச்சர் கிளாஸ் எடுக்கிறதுக்கு அதனால் தயவு சேர்த்து இடைஞ்சல்கள் இல்லாமல் சாப்பிட போறவங்க போயிருங்க போயிட்டீங்களா எல்லாரும் இனிமே யாரும் எந்திரிக்க மாட்டீங்களே சரியாப்பா என்னப்பா ஒண்ணுமே ஒரு சலனும் இல்ல போக மாட்டோம் சரி எப்படி இல்லாம சேர்த்து நம்ம உட்கார வைக்க பாருங்க பிள்ளைகளை ஒரு பேச்சாளருக்கு நீங்க என்ன கொடுக்க முடியும் உங்கள் கைத்தட்டலை தவிர வேறு எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை சரி வேகமா போயிடலாம் சகோதரி நிவேதிதாவினுடைய வாழ்க்கையில் நடந்ததாக சொல்லப்படுகிற ஒரு சம்பவம் இந்த சம்பவத்துக்கான முழுமையான தரவுகளை நான் இன்னமும் தேடிக் கொண்டிருக்கிறேன் தரவுகளிலிருந்து எனக்கு தெரிந்த இந்த சம்பவத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன் லார்ட் கர்சன் வரலாற்றிலே படித்திருப்போம் த கிரேட் பெங்கால் டிவைட் வங்காளத்தை இரண்டாக பிரித்த புண்ணியத்தை அந்த ஆளுதான் கட்டிக்கிட்டார் ஆனால் அதுலேயும் ஒரு நன்மை நமக்கு எந்த துன்பம் வந்தாலும் பாருங்க அந்த துன்பத்திலேயே நாம கரைஞ்சு போய் அழுவோம் ஐயோ கடவுளே எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டியே அப்படின்னு கேட்போம் ஆனா ஒவ்வொரு துன்பத்திலிருந்தும் ஒரு நன்மை கிளம்புகிறது கவிஞர் ரூமி என்கின்ற பாரசீக கவிஞர் சொல்லுகின்றார் ஒவ்வொரு காயத்தையும் பார்த்து அழாதே காயம்னா உடம்புல இருக்கிற காயம் மாத்திரம் இல்ல மனசுல எவ்வளவு காயங்கள் இல்லை நம்ம எல்லாருக்கும் இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா கூப்பிட்டு என்னப்பா என்னடா கண்ணு நூறுக்கு தொண்ணூறு அழுதுரும் அப்பவே எல்லா மனசுலயும் காயம் இருக்கு ரூமி என்ன சொல்றாரா அந்த அக்காவுக்கு ரொம்ப காயம் இருக்கு எல்லாருக்கும் இருக்கு சொல்ல மாட்டோம் வெளியில சொல்லுவோம்மா என்னை விட உண்டா அப்படித்தான் இருப்போம் ஆனால் ஒவ்வொரு மனசில் ஆனாரு கிட்ட பெண்ணார் எல்லாருக்குமே காயங்கள் உண்டு துரோகத்தின் காயம் ஏமாற்றப்பட்டதன் காயம் வலியின் காயம் நாம் அடைய வேண்டிய உயரங்களுக்கு நாம் போக முடியவில்லையே என்கின்ற காயம் அவமானப்படுத்தப்பட்டோமே என்ற காயம் காயம் அழுவோம் ஐயோ எனக்கு சில பேருக்கு உடலிலே ஏதோ பிரச்சனை இருக்கலாம் ஐயோ கடவுள் எனக்கு கொடுத்துட்டே இந்த காயத்தை ஏன் கொடுத்தார் ரூமி சொல்லுகிறார் காயத்தை பார்த்து அழாதே நம்ம கேட்போம் உனக்கு என்னப்பா சொல்லிட்ட ஏன் காயத்தை பார்த்து அழக்கூடாது வழியாக புது ஒளி உடலுக்குள் ஊடுருவும் என்று கவிஞர் ரூமி கர்சன் வங்காளத்தை பிரித்ததில ஒரு நன்மை என்னவென்றால் அதற்கு பிறகுதான் இந்த நாட்டில் நமக்கு சுதந்திரம் வேண்டும் என்ற உணர்வே வந்தது அதுவரையில் சுதந்திரத்தை யாருமே விரும்பலை இருளடைந்த நாடிதென்று இதென்று எவரோ சொல்ல அந்த இழிவும் ஒரு பெருமை என்று எண்ணி வாழ்ந்தார் என்று மகாகவி பாரதி எழுதுகிறார் உங்க நாடே வெறும் குட்டிச்சவரான நாடுன்னா அதுவும் ஒரு பெருமைன்னு எண்ணி வாழ்ந்தோம் நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம் அது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம் மகாகவி பாரதி சொல்றாங்க இவன் வேற ஒருத்தர் நாட்டில் நாம இருக்கிறதா நினைச்சுட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க கிரேட் பெங்கால் டிவைடு வந்த பிறகுதான் இந்த தேசத்தினுடைய சுதந்திர காற்றே அடிக்க ஆரம்பித்தது அந்த காலகட்டத்தில் அந்த கர்சன் என்ன மேட் சொல்லிட்டாருனாக்கி ஸ்டேட்மெண்ட் இந்தியர்களுக்கு உண்மையின் மீது பெரிய பற்று கிடையாதுன்னு ஒரு கட்டுரையில் எழுதிட்டார் சத்தியமேவ ஜெயதே என்பது நம்முடைய வேதங்களில் இருந்து வருகின்றது எனப்படுவது யாதனில் தீமையில்லாத சொல்லல் என்கின்ற தமிழ் வேதம் இந்த மண்ணில் இருந்து வந்தது பார்த்து சொல்லுகிறார் இந்தியர்களுக்கு தே டோன்ட் ரெஸ்பெக்ட் ட்ரூத் மச் என்று உண்மை மேலாம் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய மரியாதை கிடையாது உடனே நம்ம ஜனங்க என்ன பண்ணியிருக்கணும் எங்கள் நாட்டை பற்றி ஒரு பயம் ஒன்னும் சொல்லல வெள்ளக்காரன் சொன்னா தான் இருக்கும் சும்மாவே இருந்தான் வெளிநாட்டிலே பிறந்து எழுந்த பொங்கி எழுந்து கர்சனுக்கு எதிராக அதெல்லாம் திட்டிருக்கலாம் ரொம்ப புத்திசாலி யாருடைய மாணவி எவ்வளவு பெரிய புத்திசாலியா இருந்திருக்கணும் கர்சனுடைய வாழ்க்கையை பற்றி போய் ஆராய்ந்தார் அப்பத்தான் ஒரு உண்மை தெரிஞ்சது இந்த கர்சன் கிழக்கிந்திய கம்பெனியில் சேர்ற போது டேட் ஆஃப் பர்தை தப்பாக கொடுக்கறதுக்கு பொய்யான டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்து தான் அவர் சேர்ந்திருக்கார் இதை கண்டுபிடித்த சகோதரி நிவேதிதா அந்த டாக்குமெண்ட் வெளியிட்டு இப்ப இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் இப்ப சொல்றோம்ல அப்பலாம் அந்த வார்த்தை கூட கிடையாது ஆனா தட்ஸ் வாட் ஷீ டிட் புலனாய்வு செய்து எங்க நாடு எங்க நாடுன்னு சொல்றாங்க அவங்க நாடு அயர்லாந்து தான் ஆனா இந்தியா இந்திய மண்ணினுடைய புதல்வியாக மானசீகமாக தன்னை மாற்றிக்கொண்டார் எங்க நாட்டில் இருக்கிறவங்களுக்கு உண்மை மேலே மரியாதை கிடையாதா அப்ப நீ டாக்குமெண்ட் டேட் ஆஃப் பர்தையே தப்பாக கொடுத்து வேலையில் சேர்ந்த நீ இதை சொல்லுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது என்று பெண் சிங்கம் போல நிவேதித்தா கேள்வி கேட்டிருக்கிறார் அதற்கு பிறகு தான் சொன்னதை கர்சன் திரும்ப பெற்று கொண்டார் என்று தரவுகளிலே நான் படிக்கின்றேன் அப்படிப்பட்ட பெண் சிங்கம் தான் இங்கே இருக்கிற சகோதரி நிவேதிதா நிவேதித்தாவினுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது ஏராளம் கல்கத்தாவிலே பிளேக் நோய் வந்தது சின்ன பிள்ளைகளுக்குலாம் அது என்ன நோய்னே தெரியாது என்னென்னால் முற்றிலுமாக கிட்டத்தட்ட ஒழிக்கப்பட்டு விட்ட நோய் ஆனால் இட் வாஸ் ஆஸ் டேஞ்சரஸ் கொரோனா தெருவில் ஒரு எலி செத்து கிடந்தால் அந்த தெருவில் இருக்கிற அத்தனை பேரும் மரணம் அடையக்கூடிய அளவுக்கு மோசமான ஒரு இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ் அது அப்போ ஜனங்கள் அப்படியே கதறி விழுந்து காய்ச்சலில் கிடக்கிறாங்க சகோதரி நிவேதிதா அவர்களுக்கு சேவை செய்வதற்காக கல்கத்தாவினுடைய தெருக்களிலே இறங்குகிறார் உடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்போல்லாம் இந்த மாஸ்க் போட்டுக்கிறது வேக்சினேஷன் எதுவுமே கிடையாதுங்க அப்பா எப்பா நீ போனால் உனக்கு வந்துடும் காய்ச்சல் தெருவிலே விழுந்து இந்திய மகள் ஒருத்தியோ இந்திய மகன் ஒருவனோ இறந்து கிடப்பான் என்றால் அந்த நோய் எனக்கு வந்துவிடும் என்று பயந்து வீட்டினுடைய பாதுகாப்பில் இருப்பதை விட இறங்கி அவர்களை காப்பாற்றி நானும் அந்த நோயினால் இறந்தாலும் அது புண்ணியம்தான் என்று சகோதரி நிவேதிதா பதில் சொல்லியிருக்கேன் தான் நாம் கற்க வேண்டிய பாடங்கள் பல இருக்கின்றன டைம் இல்லை சாவித்ரி பாய் பூலேவனுடைய படம் இருக்கிறது அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல நிறைய பேருக்கு தெரிந்திருக்கலாம் இந்தியாவிலே பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்கான முதல் வித்தை இட்டவரே சாவித்ரி பாய் பூலே தான் சாவித்ரி பாய் பூலே தான் பெண்களுக்கான பள்ளிக்கூடத்தை முதன் முதலில் பூனால ஆரம்பிக்கிறாங்க பள்ளிக்கூடம் எங்க இருக்குன்னா அவங்க வீடு இருக்கிற தெருவில் இருந்து பக்கத்து தெருவில் இருக்கு புரியுதா நான் சொல்கிறது உங்களுக்கு வீடு இந்த தெரு பள்ளிக்கூடம் பக்கத்து தெரு இந்த அம்மா தினம் பள்ளிக்கூடத்துக்கு போய் பாடம் சொல்லி கொடுத்துட்டு திரும்பி வருவாங்க ஒவ்வொரு நாளும் காலையில் போகிற போது ஒரு பையை தோளில் போட்டு போவாங்க பெண்களை விட்டு பையை பிரிக்கவே முடியாதுங்க கால காலத்துக்கு எனக்கெல்லாம் ஹேண்ட்பேக் அங்கே வச்சிருக்கேன்னு தவிர பக்கு பக்குங்குது இப்போ உங்கள் மேலே ஒன்றும் சொல்லலை பொதுவாகவே நம்முடைய மனம் அப்படிப்பட்ட மனம் என்னென்ன இருக்கும் நம்ம ஹேண்ட்பேக்ல நமக்கே தெரியாது ஒரு அவசரத்துக்கு இருக்குன்னு ஒம்பது பின் இருக்கும் எல்லா பேக்லேயும் கரெக்டாக கடைச்சா கடைக்கட்டும்னு ஒரு பொட்டு வச்சுருப்போம் ஒரு பவுடர் வச்சுருப்போம் பசிச்சா தின்னலான்னு ரெண்டு பிஸ்கட் வச்சிருப்போம் வலி வந்தா போட்டுக்கலான்னு பத்து மாத்திரை இல்லாத மகளிர் ஹேண்ட்பேக் உலகத்திலே கிடையாது ஆனா ஒரு அவசரத்துக்கு தேடினா எதுவும் கிடைக்காது தலைவலின்னு மாத்திரை எடு ஹோ மாத்திரை கிடைச்சிருச்சு எடுத்தா எக்ஸ்பயர் ஆயிருக்கும் ஏற்கனவே இப்போ நமக்கு நம்மளோட உடையே பாருங்களேன் செல்போன் வச்சுக்கிறதுக்கு சௌரியம் இல்லாத உடை நம்மளுக்கு நாம தான் ஃபோனை கீழே அடிக்கடி போகிறோம் எல்லா வீட்லேயும் சொல்லி காட்டுவாங்களே வீட்டுக்காரங்க ஃபோனை வாங்கி கீழே போட்டியே போட்டியே அதுக்கு தான் உனக்கு ஃபோன் வாங்கி கொடுக்க மாட்டேன்னு நான் சொல்கிறேன் சொல்கிறாங்களா இல்லையா தைரியமாக சொல்லுங்கள் ஆமாம் நாமும் கீழே போடத்தான் போடுறோம் இல்லைன்னு சொல்ல முடியுது அவங்க கீழே போடுறத விட நம்ம அதிகமாக கீழே போடுறோம் ஆனால் அதுக்கு நாம் காரணம் இல்லை நம்ம உடையில் கழுத ஃபோனை வைக்கிறதுக்கே இடம் இல்லை அவங்க நல்ல பேக்கெட்டில் வச்சுட்டு கம்பீரமாக இருக்காங்க நம்ம எங்கே வைக்கிறது சுதா ரகுநாதன் கச்சேரிக்கு போயிருந்தேங்க்கா அவங்க ஒரு அம்மா முன்னாடி வந்து பாவம் ஆசையாக உட்காந்துருக்கு இவங்க ஸ்ருதி சேர்க்கறதுக்குள்ளே ஃபோன் கற்றுது ஃபோனில் ரிங் இவங்க வைக்கலை இவங்களுடைய மகன் வச்சுருக்கான் அவன் என்ன பாட்டு வச்சுருப்பான் அந்த பாட்டு தான் இந்த மேடையில் சொல்ல முடியுமா சொல்ல முடியும் இவங்க பாட பாடப்படுறவங்க ஃபோனை அடிக்குது அந்த பாட்டு அம்மா பதறுது அது சைலண்டில் போடணும்னு பேகை எடுக்குதே தவிர பேகுக்குள்ள போனை எடுக்க முடியல மொகஞ்சதாரோ ஹரப்பா சிவிலைசேஷன்லேருந்து பழைய புதைப்பொருள் ஆராய்ச்சி கூட பண்ணிடலாம் பேக்லேருந்து போனை எடுக்கவே முடியாது சாவித்ரி பேக் வச்சிருந்தாங்க ஆனால் அந்த பேக்கில் என்ன இருந்தது தெரியுமா ஒரு புடவை ப்ளவுஸு பாவாடு இதை செய்தியை நான் படித்தோன்னு நினச்சேன் அப்படியேங்க பக்கத்து தெருவில் இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு இன்னொரு ட்ரெஸ்ஸா நம்ம நினைப்போம் தானுங்க நினைப்போமா இல்லையா ரெண்டு ஒரு நாள் ஊருக்கு போகிறோன்னா ட்ரெஸ் சேஞ்ச் ஆஃப் ட்ரெஸ் வேணும் இல்லை சாயங்காலம் ஒரு நிகழ்ச்சி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க பக்கம் இங்கே பேசுகிறாங்க சாயங்காலம் ஒரு நிகழ்ச்சி இருக்குன்னா அவங்க பையில இன்னொரு ட்ரெஸ்ஸு அது நியாயம் ஸ்கூலுக்கு போய் ரெண்டு மணி நேரம் பாடம் சொல்லிட்டு வரதுக்கு இன்னொரு புடவை இன்னொரு ப்ளவுஸா அப்படின்னு நான் நினைச்சேன் அப்புறம்தாங்க உண்மை தெரிஞ்சுது ஏன் தெரியுமா இன்னொரு புடவை எடுத்துகிட்டு போயிருக்காங்க அவங்க போகும்போது வழிநெடு ஒரே தெரு தான் அந்த தெரு நெடுவிலும் இருக்கிற ஒவ்வொரு வீட்லையும் இருக்கிற பெண்கள் ஆண்கள் எல்லாரும் பொம்பளை பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி மனசை கெடுக்கிறான்னு சாணியை கரைச்ச அவங்க மேலே ஊற்றிருக்காங்க சாணிய கரைச்சி ஊத்தினாலும் போயிட்டு எடுத்துட்டு வந்த புடவைய மாத்திக்கிட்டு பாடம் சொல்லி கொடுத்திருக்காங்க சாவித்ரி பாய் இன்னைக்கு இந்த கல்லூரியை பார்க்கிறேன் இந்த வளாகத்தில் எத்தனை பெண் குழந்தைகள் படிக்கிறார்கள் இந்தியா முழுவதிலும் குழந்த பெண் குழந்தைகள் படிக்க வேண்டும் என்னுடைய சகோதரி சங்கீதாவை பார்க்கிறேன் எத்தனை பிரமிக்கத்தக்க உயரங்களை தொட்டிருக்கிற அந்த சகோதரியை பார்க்கிற போது எனக்கு பெருமையாக இருக்கிறது என்னென்ன துறைகளில் ஃபைட்டர் பிளேன் ஓட்டுறாங்க பெண்கள் இன்றைக்கு ஃபைட்டர் ஜெட் ஃபைட்டர் பிளேன் ஓட்டுறாங்க நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் எந்தெந்த துறைகளில் பெண்கள் இல்லைன்னு நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் இதற்கான அடிப்படை பெண்ணும் படிக்கலாம் என்ற கருத்தாக்கத்தை இந்த மண்ணுக்கு கொண்டு வந்ததில் சுவாமி விவேகானந்தர் அவர்களுக்குத்தான் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது எனவே இந்த மண்ணினுடைய துறவிகள் நம்மை ஆன்மீகத்தின் பக்கம் அழைத்து போனார்கள் உண்மை ஆனால் அது மாத்திரம் அல்ல சமூகத்திலே கடை இருக்கிற ஏழைக்கும் கைவிடப்பட்டவர்களுக்கும் கை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த மண்ணினுடைய துறவிகள் நமக்கு சொல்லி தந்து விட்டு போயிருக்கிற மா பாடம் இங்கே இருக்கிற ஒவ்வொரு பெண்மணி நான் சொன்ன மாதிரி எல்லாரையும் பற்றி சொல்லுவதற்கு நிறைய விஷயங்களுக்கு வீரமங்கை வேலுநாச்சியார் என்னுடைய படம் இருக்கிறது வீரமங்கை வேலுநாச்சியாரினுடைய படம் இங்கே இருக்கிறது அவருடைய கதை உங்களுக்கு தெரியும் ஆனால் இங்கே படம் இல்லாத ஒரு பெண்ணை பற்றி நான் சொல்ல போகிறேன் இந்த பெண்ணின் பெயர் குயிலி வீரமங்கை வேலுநாச்சியாரினுடைய அந்த அணியிலே இருந்த ஒரு பெண் இருக்கா அவங்களா அவங்க படமும் இருக்கு அவங்க விடலை நான் தான் சரியா பார்க்கல ஏன்னா சேர இப்படி போட்டுட்டாங்கன்றதுனால அவர்களுடைய படமும் இங்கே இருக்கிறது குயிலியை பற்றி உங்களுக்கு தெரியும் தன்னுடைய தலைவியான வீரமங்கை வேலுநாச்சியார் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உடலில் யாகத்திலே போடுகின்ற ஆகுதி போல தன்னைத்தானே கொடுத்து தன்னுடைய தலைவியை ஜெயிக்க வைத்து வெள்ளையர்களை கதி கலங்க அடித்த அந்த பெண்ணினுடைய படம் இங்கே இருக்கிறது எம்எஸ் அம்மாவின் படம் இங்கே இருக்கிறது எனக்கு அக்காவெல்லாம் பார்த்தா பொறாமையும் இருக்கும் என்ன அழகா பாடுறாங்க அது கடவுள் தான் அதை கொடுக்க முடியும் நீங்கள் என்னதான் ப்ராக்டிஸ் பண்ணாலும் அந்த இசைத்திறம் என்பது மேலிருந்து கொடுக்கப்படுகிற ஒரு கொடை எம்எஸம்மாவுக்கு எல்லா பெருமைகளும் வந்தாச்சுங்க இனிமேல் வர வேண்டிய பெருமைன்னு எதுவும் கிடையாது எல்லா சிறப்புகளும் வந்தாச்சு எல்லா பட்டங்களும் வந்தாச்சு ஆனால் அதற்குப் பிறகு கூட ஒரு புது பாடலை அல்லது ஒரு வழிபாட்டு பாடலை பாட வேண்டும் என்றால் ஐயா எனக்கு தெரியாததான்னு அவங்க நினைக்கவே மாட்டாங்க அதை கற்றுக்கொள்ளுவதற்கு ஒரு குருவை தேர்ந்தெடுத்து அந்த குருவிடம் வணக்கத்தோடு இவங்க போவாங்களாம் அப்ப எம்எஸ்எம் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி ஐயா இந்த பாடல் இது ஒரு மராத்தி அப்பங்கு இது இதை நான் கத்துக்கணும் உங்ககிட்ட இல்லை இது ஒரு வடமொழி பாடல் நான் கத்துக்கணும்னா அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அம்மா நான் உங்க வீட்டுக்கு வரமேன்னா இவங்க அவ்வளோ பெரிய ஆளு அம்மா குரு குருவை தேடி எப்போதுமே மாணவிதான் போக வேண்டும் போய் ஆறு மாசம் எட்டு மாசம் கத்துக்கிட்டு அவங்களுக்கு திருப்தி வந்த பிறகு தான் பாடுவார்களாம் இப்ப நாம ரெண்டு மேடல்ல பேசிட்டு நாம எப்படி போஸ்டர் அடிச்சுக்கிறோம் இப்போ தான் பேசியிருக்கு ரெண்டு மேடல்ல பட்டிமன்ற நடுவர் அணுகவும் அப்படின்னு காடு கொடுக்குது நாங்களெலாம் பதினஞ்சு இருபது வருஷம் பேசி பயமாக இருக்கு நடுவராக இருக்கிறதுக்கு அப்போது கான்ஃபிடன்ஸ் வேணுமானா வேணும் ஆனால் கான்ஃபிடன்ஸுக்கு பின்னாடி பணிவு இருக்கணும் அதுதான் உண்மையான தன்னம்பிக்கை